ஒரு காட்டுல பரம்பரை சொத்தை தின்னு தின்னு அழுத்து கொழுத்து போன புலி ஒண்ணு தொழிற்சாலை உள்ள ஆரம்பிச்சது. அதுல வறுமையில வாடி போன 3 எறும்புகளை தேடி கண்டுபிடிச்சு வேலையில அமர்த்துச்சு. வேலையில சேர்ந்ததுல இருந்தே படு சுறுசுறுப்பா எல்லா வேலையையும் சிட்டா பறந்து முடிச்சிட்டு வீட்டுக்கு போச்சுங்க அந்த எறும்புக. நல்ல லாபமும் தந்துச்சுங்க. புளியாருக்கு ரொம்ப சந்தோஷம். ஒரு நாள் கக்கூஸ் போறப்போ ஒரு ஐடியா வந்துச்சு. இப்படி இந்த எறும்புக தனியா எதேச்சியா வேலை செய்யுது, அதை கண்காணிக்க எனக்கு நேரம் இல்லையே, என்ன செய்யலாம்? அதை கண்காணிக்க எனக்கு ஆலோசனையை சொல்ல ஒரு மேலாளரை நம்ம நியமிக்கலாம் அப்படின்னு நினைச்சது. உடனே ஒரு ஓனான மேலாளரா போட்டு கண்காணிக்க சொல்லிருச்சு அந்த புலி முதலாளி. கொஞ்ச நாள் போச்சு. இப்படி எல்லாம் ஓடி ஆடி கண்காணிக்க என்னால முடியாது, எனக்கு ஒரு செக்ரட்டரி இருந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு முதலாளி கிட்ட போய் இந்த ஓனா சொல்ல, இது நல்லா இருக்கே, இது எனக்கு தோணலையே அப்படின்னு பாராட்டி ஒரு முயலை அந்த ஓனானுக்கு செக்ரட்டரியா போட்டுச்சு. நீ சொன்ன மாதிரி போட்டாச்சு, தினமும் இந்த ஃபேக்டரியில ஃபேக்டரி லாப முன்னேற்ற வரைபட ரிப்போர்ட்டை தயாரிச்சு எனக்கு காமிக்கணும் அப்படின்னு சொல்லிவிட்டு கம்ப்யூட்டர், பிரிண்டர், ப்ரொஜெக்டர் எல்லாத்தையும் சப்ளை பண்ணுச்சு. இது அப்படியே மெல்ல மெல்ல கம்ப்யூட்டர் டிபார்ட்மெண்ட் ஆகி போய் அதுக்கு தலைமையா பூனை ஒன்னையும் அப்பாயிண்ட் பண்ண வேண்டிய ஆகி போச்சு. எனக்கு ப்ரோக்ரஸ் தான் முக்கியம், ப்ரோக்ரஸ் ப்ரோக்ரஸ். இப்படியே பல முனைகள்ல கெடுபிடி அதிகமாகி போனதுனால வேலை வேலைன்னு அலைஞ்ச அந்த அடித்தள எறும்புக 3 ஸ்ட்ரெஸ் ஆகி போக, வேலையெல்லாம் தொய்வாகி போக, உற்பத்தியும் டல்லாகி போக, உடனே ஒரு டெக்னிக்கல் டீமை உருவாக்கிடுச்சு புலி முதலாளி. அந்த டீமுக்கு தலைமையா குரங்கு ஒண்ண அதிக சம்பளத்துல இறக்கி விட்டுச்சு. டெக்னிக்கல் அட்வைஸ் ரெடி ஆயிடுச்சு. அந்த டெக்னிக்கல் அட்வைஸ் பாவம் அந்த எறும்புக மேலதான் பாஞ்சது. ஏற்கனவே ஸ்ட்ரெஸ் ஆகி கிடந்த எறும்புக இப்படி பல் முனை பரிந்துரையால குரங்கோட டெக்னிக்கல் புத்திமதியால இன்னும் மதிகெட்டு போய் திட்டமிட்ட வேலையை முடிக்காம திணறி போச்சுக. கம்பெனியும் இன்னும் நஷ்டத்துல ஓட ஆரம்பிச்சது. உடனே ஏன் இந்த நஷ்டம் அப்படின்னு கண்டுபிடிக்க ஒரு ரிசர்ச் டீமை ஆந்த தலைமையில உருவாக்குச்சு. அது ஒரு ஃபைண்டிங்க சப்மிட் பண்ணுச்சு. ஃபேக்டரியில அளவுக்கு அதிகமா தேவைக்கு அதிகமா லேபர் இருக்கு, குறைச்சா சரியாயிடும் இப்படி ரிப்போர்ட் பண்ணுச்சு. சரி, யார குறைக்கலாம்? சந்தேகம் என்ன, அந்த எறும்புகளை தான். எப்படி இருக்கு கதை? அந்த புலி ஃபேக்டரிக்கும் நம்ம பொதுத்துறை நிறுவனங்களுக்கும் தொடர்பு இருக்குன்னு நீங்க நினைச்சீங்கன்னா முதல்ல உங்களை தான் வேலையை விட்டு தூக்கணும். உழைப்பது வேறு, உழைப்பவர் மேல் உழைப்பது வேறு. அடித்தள உழைப்பியலை உருப்பட விடாது உழைப்பு மேட்டிமை மேலாண்மை இயல்.
சிறப்பான கதைகள் 1000 பகுதி பார்த்துட்டோம்.